செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய 6 மாவட்டங்களில் இன்று போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. காலை 7 மணிக்கு தொடங்கிய இம்முகாம் மாலை 5 மணி வரை நடைபெறுகிறது. அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள், பள்ளிகள், பேருந்து நிலையங்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் திருநீர்மலையில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் போலியோ சொட்டு மருந்து முகாமை தொடங்கி வைத்தனர். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மாவட்ட ஆட்சியர் சினேகா, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், 6 மாவட்டங்களில் 7091 மையங்களில் இன்று போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுவதாக தெரிவித்தார். 7,80,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட உள்ளதாகவும், பயணவழி மையங்களுக்காக 320 அரசு வாகனங்கள் பயன்பாட்டில் உள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் இந்த 6 மாவட்டங்களிலும் இன்று காலை தொடங்கி மாலை வரை போலியோ சொட்டு மருந்து அளிக்கப்படவிருக்கிறது. 7091 மையங்களில் இந்த போலியோ சொட்டு மருந்து அளிக்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த மையங்களின் வாயிலாக இன்றைக்கு 7,88,000 குழந்தைகள் பயன்பெறவிருக்கிறார்கள். எனவே இந்த மையங்களில் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தவறாமல் போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அரசின் சார்பில் மிக விரிவான ஏற்பாடுகள் இதற்காக செய்யப்பட்டிருக்கிறது.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் தேசிய போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாமை வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தொடங்கி வைத்தார். பின்னர் கஞ்சநாயக்கன்பட்டி அங்கன்வாடி மையத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாமை ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் போலியோ சொட்டு மருந்து முகாமை சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் தொடங்கி வைத்தார். மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள், பேருந்து நிலையங்கள் என 40 இடங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார், சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் ஆகியோர் போலியோ சொட்டு மருந்து முகாமை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ராஜு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் 966 இடங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்று வருகிறது. இதேபோல் மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்று வருகிறது.